தமிழ் சினிமால பல திரைப்படங்கள் வெற்றி பெறறதுக்கு முக்கியமான காரணம்னா சென்டிமெண்ட். சென்டிமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பல வகையில இருக்கு. இதுல முக்கியமான இது தமிழ் சினிமால சென்டிமெண்ட்னு பாத்தீங்கன்னா அம்மா மகன் பாசம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கை பாசம். இதுதான் வந்து அதிக அளவு தூக்கலா இருக்குது. ஆரம்ப காலத்துல சென்டிமெண்ட்ன்றது வந்து வந்து படத்தை வந்து வார்த்தைகள், சொல்லப்படும் வார்த்தைகள், முதல் காட்சி எடுக்கப்படும் வார்த்தைகள் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் மங்களகரமான வார்த்தைகளை கொண்டுதான் இருக்கும். ஒரு சக்சஸ்ன்னாலும் சரி. ஸோ அடுத்து எல்லா படத்துலையும் கேரக்டர் வந்து அப்படிதான் இருக்கும். ஒரு மங்களகரமான ஒரு ஒரு கோயில் போட்டோல இருந்தோ ஒரு மங்களகரமான விஷயங்கள்ல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும். ஆரம்ப காலகட்டத்துல வந்து அதிக அளவு சக்சஸை கொண்டது தான் சென்டிமெண்ட் படங்கள் தான். ஸோ அடுத்து வந்து ஆக்ஷன் அது இதுன்னு உள்ள வர்றப்ப வந்து சில விஷயங்கள் மாறுது. ஆனா அம்மா மகன் பாசம் மாறல, அக்கா அண்ணன் தங்கை பாசம் மாறல. ஸோ உங்களுக்கு இந்த பாசங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கும். நீங்க வந்து ரொம்ப கம்மியா, அதாவது ரொம்ப ரொம்ப கம்மியானா அப்பா மகன் பாசம் இது வந்து பெரிய அளவு வந்து வெளிப்படலை. அதுக்கான ஆடியன்ஸும் அதை வந்து பெருசா வந்து ரசிக்கலை. ஏன்னா ஆடியன்ஸ் பெரும்பாலும் ஆண்கள்லாம் இருந்தாலும் அவங்க வந்து என்னன்னா இந்த சமுதாயத்துல வந்து ஆண்கள் வந்து எப்படின்னா உழைப்பாங்க உழைப்பாங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பெற்றோருக்கும் மனைவிக்கும் மகன் மகளுக்கும் தங்களுடைய குடும்பத்துக்காக உழைப்பாங்க தவிர அவங்க பெருசா வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிதான் இருக்கனால வந்து நம்ம தமிழ் சினிமாலேயும் வந்து பாத்தீங்கன்னா அப்பா மகனுடைய சென்டிமெண்ட் வந்து பெருசா வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஏன்னா வெளிவந்த படங்களுக்கும் ஒரு சரியான அங்கீகாரம் இல்லை. ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்கா வந்து ஏற்கனவே இருந்த சென்டிமெண்ட்ல தான் நம்ம தமிழ் சினிமா வந்து இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. சினிமால வந்து அதிக அளவு சென்டிமெண்ட் காட்சியும் ஒரு ஒரு பெஸ்ட் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா விசு சாரை சொல்லலாம். டைரக்டர் விசு சாருடைய படங்கள்ல நீங்க வந்து எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட் இல்லாத இதே இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து விசு சாருடைய படங்கள் வந்து எப்பயுமே வந்து அதுல வந்து ஒரு முன்னணியில தான் இருக்கும். ஏன்னா அதை நம்பிதான் பெரிய அளவு பிசினஸே வந்து ஆச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வி சேகர் சாருடைய படங்கள். வி சேகர் சாருடைய படங்கள்ல வந்து சில ஆர்டிக்கல் இதெல்லாம் அவர் அதிக அளவு வந்து ஷூட்டிங் டேட் ஆகுது, செலவு அதிகமாகுது அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை நம்ம இங்க பேச தேவையில்லை. அவருடைய படங்கள் வந்து ஒரு குடும்ப சென்டிமெண்ட் ஆகும், ஒரு டோட்டலா வந்து ஒரு ஆவரேஜ், அதாவது ஒரு டோட்டலா எல்லா கதாபாத்திரங்களுக்கும் கரெக்டான ஒரு வேரியேஷனை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் வச்சு வச்சிருப்பாரு. ஸோ அவருடைய படங்களும் பாத்தீங்கன்னா இந்த குடும்ப சென்டிமெண்ட் படங்கள்ல வந்து ஒரு முன்னிலை வகிக்குதுன்னு தான் சொல்லணும். கே எஸ் ரவிக்குமார் சரத்குமார் கூட்டணியில பாத்தீங்கன்னா நாட்டாம, சூரிய வம்சம் இந்த படங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய உறவு முறைகள், அதாவது தெல்ல தெளிவான வசன டயலாக்கு இதுக்காகவே வந்து ஓடின படம். ஸோ இதுக்காகவே திரும்பி திரும்பி வந்து மக்கள் வந்து பார்த்த படம். ரத்னத்தோட மௌனராகம் படத்துல வந்து ரேவதி தன் கணவனை பிரிஞ்சு இழந்து தவிக்கிற காட்சி ஒரு காட்சி வரும். ஸோ அந்த காட்சி வந்து பாத்தீங்கன்னா மணிரத்னம் படத்துல வந்து சில பெஸ்ட் ஷாட்கள், பெஸ்ட் சீன்கள் வந்து இருக்கு. ஸோ அது வந்து என்னன்னா அவருடைய படங்கள்ல எல்லா படத்துலயும் வந்து ரயில் சீன் வந்து இடம்பெறும். ஸோ எல்லா படத்துலயுமே இருக்கும். அப்புறம் வந்து அக்னி நட்சத்திரம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரபு பிரபுடைய கேரக்டர், கௌதம்ன்ற கேரக்டர் வந்து அவருடைய அப்பா வந்து விஜயகுமார் சாரை வந்து சந்திக்கிற காட்சி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானியா இருக்கும். அதனுடைய மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா இளைய இளையராஜா வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே எல்லா இடத்துலயும் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு மாணவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி தான் இளையராஜா. அதாவது இளையராஜா ஒரு தவிர்த்து வந்து நம்ம சொல்லவே முடியாது, எல்லா இடத்துலயும் இருப்பாரு. காதலன் படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபுதேவா வந்து நக்மாவை வந்து பிரியிற காட்சி ஒரு காட்சி இருக்கும். ஆனா சங்கரோட படத்துல பிரம்மாண்டம்னு இருந்தாலும் அவருடைய படங்கள்ல எல்லா இடத்துல எல்லா படத்துலயும் வந்து வந்து சென்டிமெண்ட் சீன் வந்து சில இடத்துல வந்து சம தூக்கலா இருக்கும். அதுதான் அந்த படத்துடைய வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாவும் இருக்கும். ஒரு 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 கதாநாயகன் ஆக்ரோஷமாகிற இடமாவும் இருக்கும். ஸோ அது நீங்க அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னாலே பல விஷயங்கள் வந்து நம்ம மேலோட்டம் பாக்குறப்ப பிரம்மாண்டத்திலேயே நம்ம வந்து அவரை காமிச்சிரும். ஆனா அவருக்குள்ள வந்து அந்த கரெக்டா கதாபாத்திரத்துல வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து உருக வைக்கிற சீன் பல இடங்கள்ல எல்லாத்துலயுமே வச்சிருப்பாரு. படத்துல வந்து அபிநயாவும் பிரியிற ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் சீன், அதாவது ஒரு ஒரு லவ்வர் ஃபீல்ல இருந்தாலும் அந்த காட்சி வந்து ஒரு உருக்கமா வந்து எடுத்திருப்பாங்க. விண்ணை தாண்டி வருவாயில வந்து சிலம்பரசன் திரிசா ரெண்டு பேரும் பிரியிற காட்சி. ஸோ பேக்ரவுண்டு ஒரு மியூசிக் சரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சீனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு பெஸ்டா இருக்கும். கால படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட அஜித், அதாவது தூக்குதுரை வந்து தன்னுடைய குடும்பத்தோட இணையற காட்சி, அப்பா மகள் காட்சி. அதாவது தமிழ் சினிமால வந்து பெரிய அளவு ஹிட் பண்ற படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அம்மா மகன் காட்சி வந்து நீங்க வந்து அதோடைய எடுத்தீங்கனாலே வரலாறு வடவடவடன்னு வரும். அந்த வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவாஜி எம்ஜிஆர் படத்துல இருந்து அதுக்கு முன்னாடி காலமும் இருந்துச்சு. ஸோ சிவாஜி எம்ஜிஆர் படத்துல இருந்து இப்போ வர பாத்தீங்கன்னா அதோட விஷயங்கள் லிஸ்டே வந்து ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கையுடைய பாசம், அதனுடைய எழுச்சிகள், ஃபைட், ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு டெப்த் டி ராஜேந்திர படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும். அஜித் வந்து ஃபாதர் டாட்டர் அந்த காம்பினேஷன் சரி, பேக் மியூசிக்கும் சரி, உண்மையிலே அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் வந்து அந்த அளவுக்கு சூப்பரா வந்து பண்ணிருப்பாரு. படத்துல வந்து விஜய் வந்து தன்னுடைய குடும்பத்துல இருந்து ஒரு பிரியிற காட்சி சீன் இருக்கும். பிகில்ல வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் ராயப்பன் வந்து தன்னுடைய அம்மாவோட இருந்து விடைபெற காட்சி இருக்கும். ஸோ இந்த காட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய படத்துல இருந்து உல்டாவோட கலவையா இருந்தாலும் இந்த படம் பாக்குறப்ப இதனுடைய விஷயத்துக்கு வந்து ஒரு நேரா வந்து நம்மளுக்கு கரெக்டா ஒத்து போகும். பாரதி ராஜாவோட பதினாறு வயதிலே திரைப்படம் பாத்தீங்கன்னா கமல் வந்து அந்த மயில்கிட்ட வந்து நான் போறேன் அந்த விடைபெறுற காட்சி இருக்கும். அதாவது சாருடைய படங்கள் பாத்தீங்கன்னா ஃபீல் இல்லாத படங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அவருடைய எல்லா படத்துலயும் வந்து சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்கும். தெய்வ மகன், தங்கப்பதக்கம், எங்க ஊர் ராஜா, திரிசூலம், ஸோ இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போலாம். அவருடைய படங்கள் வந்து சென்டிமெண்ட்டே வந்து இல்லாத படங்கள்லாம் தெரியல, எல்லாமே வந்து அந்த ஒரு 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 அடக்கத்துக்குள்ளதான் இருக்கும். பல பல விஷயங்கள் இருக்கு. இப்ப வந்து கமல் சார் வந்து பாத்தீங்கன்னா விதவிதமான நடிப்பாரு. ஆனா ரஜினி சார் வந்து நடிப்பாரு. ஆனா வந்து என்னன்னா ஸ்டைல். சோ உங்களுக்கு வந்து ஸ்டைலுக்காக தான் வந்து இப்ப ரஜினினாலே அதுதான். இப்ப நீங்க pushpaன்ற படம் வந்து பாத்தீங்கன்னா போகுதுன்னா அல்லு அர்ஜுனாலாம் அந்த ஒரு பிராண்டு தான். ஒரு pushpaனாலே வந்து அந்த ஏரியா போகும், படம் வித்துரும், மக்கள் வந்து போறாங்க. சோ அதுக்கடுத்து உள்ள நடிப்பு அது இது விஷயம் தர அந்த ஒரு நேம். சோ அதான் சிவாஜி சார்னா ஒரு நேம், ரஜினினா ஒரு நேம், கமல்னா ஒரு நேம், எம்ஜிஆர்னா ஒரு நேம். சோ இதுதான் விஷயம். சாருடைய படங்களும் பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட்டுக்கு வந்து புகழ் பெற்றவர். அவருடைய வந்து தவமாய் தவம் இருந்து, ஆட்டோகிராஃப், பாண்டவர் பூமி, அப்படி அவருடைய எல்லா படங்கள்லயும் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து சென்டிமெண்ட் இல்லாம இருக்காது. ஏன்னா அப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமாருடைய மாணவர். ரெண்டாவது வந்து என்னன்னா கே எஸ் ரவிக்குமார் படத்துலயே வந்து அவருடைய அவருக்கு கீழே வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும் சோ அவங்களுடைய பங்களிப்பு வந்து இருந்திருக்கு. பாத்தீங்கன்னா அது வந்து என்னன்னா கே எஸ் ரவிக்குமார் படத்திலேயே வரும் தெரியும் உங்களுக்கு வந்து அவருடைய படத்துல கே எஸ் ரவிக்குமார் படத்துல சென்டிமெண்ட் சீன் வந்து அதிக அளவு இருக்கும். படத்துல வந்து என்னன்னா அதாவது அப்ப அந்த காலகட்டத்துல எப்படி பெஸ்டா கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்திருப்பாங்க. ஏன்னா கே எஸ் ரவிக்குமாருடைய மாணவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிற்காலங்கள்ல வந்து அடுத்தடுத்து ஜெயிச்சவங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு சாருடைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவருடைய படங்கள்ல எல்லாமே வந்து சென்டிமெண்ட் வந்து தூக்கலா இருக்கும். எதுவுமே வந்து ரொம்ப ஓவர் இதுல எல்லாம் இருக்காது. கரெக்டா தேவையான இடத்துலதான் இருக்கும். அவர் பண்ண படத்துல வந்து பாத்தீங்கன்னா ராஜ்கிரணை வந்து எப்படி கரெக்டா ஒரு மோல்டு பண்ணி கொண்டு வரணுமோ, ராஜ்கிரண் வந்து நல்லா நடிப்பாருன்ற விஷயத்தை விட அந்த கதைக்கு என்ன தேவையோ அதுக்கான நடிப்பை வந்து கரெக்டா உள் வாங்கியிருப்பாரு. ஆஹ் ஒரு ஒரு சேரன் சார் ஒரு தேர்ந்த இயக்குனர் மட்டுமல்ல, ஒரு நல்ல நடிகரும் கூட. ஆனா என்னன்னா அவருக்கு வந்து இன்னமும் தமிழ் சினிமா வந்து வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டுச்சா அல்லது வந்து சரியா வந்து கிடைக்கலையா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு இப்ப வந்து விசு சார்னா விசு சாரை வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் படமா நம்ம பார்க்க முடியாது. விசு சார்னா அதுக்குன்னு ஒரு பிராண்டு. ஸோ விசு சார் படம் பார்க்க வர்றவங்க சோ இப்படிப்பட்டவங்க தான். We Sekar sir படம்னா இப்படி, ஸோ சேரன் சார் படம்னா இப்படிதான். சோ அவருக்குன்னு ஒரு கதைக்களம் வந்து இன்னும் பெருசா அமையாது வந்து தமிழ் சினிமாவோட துர்பாக்கியம் தான் சொல்லணும். M Kumaran of Sun Mahalakshmi, Jayam Ravi, Nadiya இந்த கேரக்டருடைய பரிணாமம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால வந்து பார்க்காத ஒரு விஷயம். அதாவது இது ஒரு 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 டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது அம்மா, அதாவது எப்பயுமே வந்து அம்மா பையன் பாத்தீங்கன்னாலே நம்ம தமிழ் சினிமா வந்து ஒரு ஏழையான அம்மா அவனுடைய பையன். சோ பணக்கார அம்மன் அம்மா பையன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு பன்னெண்டு படம் பதினஞ்சு படத்துக்குள்ளதான் இருக்கும். ஆனா வந்து ஒரு ஏழையான அம்மா அவனுடைய பையன் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு நானூறு ஐநூறு படம் தாண்டி வந்திருக்கும். உங்களுக்கு வந்து எம்ஜிஆர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து இங்க ரஜினி கமல் இங்கிட்ட வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இது பாத்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கும். வந்து அயோத்தி படம் சொல்லணும். அயோத்தி படம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து கதாபாத்திரத்தை வந்து ஈஸியா வந்து கனெக்ட் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்துல வந்து சென்டிமெண்ட்ன்றது வந்து நம்ம வந்து இந்த சென்டிமெண்டெல்லாம் தாண்டி ஒரு மனித உணர்வு வந்து அப்படியே கரெக்டா கொண்டு வந்திருப்பாங்க. விஜய் ஆண்டனியுடைய பிச்சைக்காரன் படம் ஃபர்ஸ்ட் பார்ட். ஸோ இந்த படத்தை வந்து சென்டிமெண்ட் தான் படத்தை வந்து தூக்குச்சு. அதை விட வந்து அம்மா பாடல்கள். இப்போ வந்து ரஜினி சார் அம்மா பாடல்கள்னா ரஜினி சாரோட மன்னன் பாட்டு வரும். ஸோ அதையும் தாண்டினதுன்னா பிச்சைக்காரன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த கதை சொல்லப்பட்ட விதம், மியூசிக், ரெண்டாவது வந்து நடித்த நடிகர்கள். அதாவது வந்து நம்ம விஜய் ஆண்டனி சாரை வந்து ஒரு ஒரு மியூசிக் லெவல்ல நம்ம பார்த்திருப்போம். அவர் நடிச்சதுல வந்து மிக வந்து பல படங்கள் நம்ம நடிச்சிருந்தாலும் இருந்தாலும் ஒரு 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 பிராண்ட் நோம்ல. ஸோ விஜய் ஆண்டனினாலே மியூசிக்கு தாண்டி அப்படின்னா பிச்சைக்காரன் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அந்த பிராண்ட். அதை விட வந்து டைரக்டர். ஏன்னா டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இவ்வளவு லேட் பண்றாருன்னு நம்மளுக்கு புரியல. ஏன்னா சில பேர் வந்து ஃபாஸ்டா ஒரே வருஷத்துல நாலு படம் அஞ்சு படம் அப்படின்னு போறவங்க இருக்காங்க. ஒரே வருஷத்துல இருபது படங்கள் போறவங்க இருக்காங்க. பிச்சைக்காரன் டைரக்டர் வந்து ஏன் இப்படி வந்து லேட் பண்றாருன்னு தெரியல. ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டா அடுத்தடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா தன்னுடைய கதைக்கு ஒவ்வொரு கதாபாத்திரங்கள் அதனுடைய செயல்படும் விதம். ஆனா இங்க வந்து தமிழ் சினிமா அப்படி இல்லை, எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் இருக்கு. ஸோ டைரக்டர் சார்ட்ட இருந்து ஒரு நல்ல படத்தை எதிர்பார்க்கிறோம். சினிமால வந்து ஒரு பெண் ஏமாறுறா அப்படின்றப்ப வந்து ஆடியன்ஸ் வந்து ஒரு நிமிர்ந்து உட்காந்து பாக்குறாங்க. இது வந்து அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம். ஆடியன்ஸ் வந்து கரெக்டா கனெக்ட் ஆயிரும் போயிரும். ஆனா இதே இது வந்து ஒரு ஆண் ஏமாறுறப்ப வந்து அவன் வந்து உணர்றான். ஆனா அந்த படத்தை வந்து பெரிய அளவு ஹிட் ஹிட் பண்ண மாட்டான். ஏன்னா வந்து அதாவது அந்த ஆண் வந்து என்னன்னா நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே வந்து எல்லா விஷயங்களுக்காக ஒர்க் பண்ணோம், நம்ம அதை ஒரு பெருசா எடுத்துக்கிற மாட்டோம். ஸோ தமிழ் சினிமாவில வந்து பிரச்சனையே எப்படின்னா ஒரு ஆண் வந்து அந்த படங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே ஆண் வந்து படங்கள், அதாவது அப்பா மகன் பாசம் வந்து பாத்தீங்கன்னா பெருசாவே எடுக்காது. அப்படி ஹிட் ஆயிருந்தாலும் அதுக்கடுத்து தொடர்ச்சியான விஷயங்கள் வந்து வராது. அதாவது பெரிய அளவு இல்லை தமிழ் சினிமா. முன்னால ஒரு படத்துடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும், ஒரு நல்ல வந்து ஒரு மங்களகரமா எல்லா விஷயங்களும் நடக்கும். ஸோ அடுத்து பிற்காலத்துல வந்து இந்த கடந்த இருபது வருஷம் வர்ற படங்கள்ல பாத்தீங்கன்னா படத்துடைய ஹீரோ பேரும் சரி படத்துடைய வந்து தலைப்பும் சரி கொஞ்சம் எதிர்மறையா இருக்கும். ஏன்னா மக்களுடைய மனம் மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து எல்லாமே வேற விதமா ஆயிடுச்சு. அதாவது நேர்மையா சம்பாதிக்கலான்றது ஒரு விஷயம், நேர்மையற்ற முறையில அதிக அளவு சம்பாதிக்கலான்ற ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து என்னன்னா ஒரு ஹீரோவுடைய பாத்திரங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு எம்ஜிஆருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா அவருடைய பாத்திரங்கள் வந்து ஒரு கரெக்டா ஒரு லிமிட்டா தான் இருக்கும். ஸோ வில்லன் இருந்தாலும் ஹீரோவும் அவரா அவர் தான் இருப்பாரு. ஸோ அப்படின்னு டபுள் ரோல், ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க ராமராஜன் படத்துல பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் ராமராஜன் வந்து சிகரெட் அடிச்ச மாதிரியே வந்து நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. ராமராஜனுடைய படம்னாலே வந்து நம்மளுக்கு வந்து கட கட கடன்னு ஒரு பெரிய லிஸ்ட் வரும். அவருடைய வந்து ஆக்டிங் இருக்கும், ஒரு அப்பாவியான கேரக்டர், ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டிருப்பாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வரிசையா ஹிட் இருக்கும். நம்ம மோகன் திரைப்படங்கள் பாருங்க, அதுவும் அதே மாதிரி கேரக்டர் தான் இருக்கும். அவர் ஒரு சில படத்துல வந்து ஒரு ஆக்ரோஷமான வில்லன் அது இதுன்னு நடிச்சிருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள்ல வந்து பாட்டுக்கள், அதாவது சென்டிமெண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இளையராஜா வந்து எல்லாரோடையும் கனெக்ட் ஆவாரு. உங்களுக்கு வந்து ரஜினி சாரு, கமல், மோகன், நம்ம ராமராஜன் சாரு, ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்காரு. ஏன்னா அவருடைய பாடல்களுடைய அந்த சென்டிமெண்ட் வந்து எப்பயுமே ஒரு படத்துல வந்து சென்டிமெண்ட் தூக்கலா இருக்குன்னா மியூசிக் வந்து ஒரு மெயின் விஷயம். இது வந்து மணிரத்னம் படத்துல இருந்து சரி, இப்ப வர எல்லா படங்களும் ஒரு சென்டிமெண்ட் வந்து நம்ம விஷயம்னா அதை கரெக்டா பண்ற வந்து எடிட்டிங் பண்ற எடிட்ல இருந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேக்ரவுண்ட், அதாவது என்னென்ன விஷயங்கள் பண்றோமோ எல்லாமே கலந்ததுதான் சினிமா. ஆனா இதுல வந்து தூக்கலா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அம்மா மகன் சென்டிமெண்ட் தான். ஸோ அதுக்கு அடுத்துதான் வந்து அக்கா தங்கை, அதுக்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கையோ அண்ணன் அக்காவோ வந்து அந்த கேட்டகரி வருது. வர்ற படத்துல வந்து ஓப்பனிங் காட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அடிதடி சீன்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். சில விஷயங்கள் மைனஸ், அதாவது ஒரு எதிர் எதிர் வில்லன் கோஷ்டியில இருந்து தான் ஆரம்பிக்கும். ஆனா அப்ப வந்து எல்லாருடைய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான தான் ஆரம்பிக்கும். அதாவது ஒரு சக்சஸ்ன்ற ஒரு டயலாகும் சரி, ஒரு பாசிட்டிவான விஷயத்துல இருந்து தான் தொடங்கும். நடிகர்கள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு, அதாவது ஒரு காலம் செல்ல செல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு காமெடி ஆக்டர் இருப்பாரு. அந்த காமெடி ஆக்டர் பெரிய அளவு வளருவாரு. அவரோட வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெரிய படங்கள்லையும் அவர் வந்து ஒரு சில சீன்களோ சில விஷயங்களோ வந்துட்டு போவாரு. இதே மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்ல பல ஆர்டிஸ்ட் இருக்காங்க. சார் இவர் இந்த கேரக்டர்ல நடிச்சா ஏதோ ஒரு விஷயம் ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் நடிச்சா கூட பெரிய அளவு ஹிட் ஆயிரும் அப்படின்னுவாங்க. சில இயக்குனர்கள் வந்து தங்களுடைய படங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள், அதாவது ரெண்டு நடிகர் மூணு நடிகர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா வந்து அவருடைய வந்து காலம் ஃபுல்லாவே நடிச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இடைப்பட்ட சில பிரச்சனைகள் காரணமா விலகி இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சென்டிமெண்ட்டுக்குள்ளதான் படம் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து என்னன்னா சில சீன், அதாவது இப்ப பிள்ளையார் கோவில், ஏவிஎம் பிள்ளையார் கோவில் சொல்லுவோம்ல, ஸோ அங்க வந்து எடுப்பாங்க, அந்த சீன் எடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரியா வந்து சில இடத்துல வந்து ஷூட்டிங் ஸ்பாட் இங்கே தான் வைக்கணும், ஓப்பனிங் சீன் இங்கே தான், ஒரு பாடல் இந்த செட்லனாச்சும் வைக்கணும் அப்படின்னு வந்து இருப்பாங்க. ஏன்னா வந்து என்னன்னா அப்படி ஏற்கனவே அவங்க வச்சு அப்படி பண்ண படங்கள் வந்து ஹிட் ஆயிருக்கும், அதை தொடர்ந்து அவங்க இது பண்ணுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா கோயில் பேக்ரவுண்ட்ல வந்து டைரக்டரோட பேர் வரும். அப்போ உதாரணமா ஹரியோட படம்லாம் பாத்தீங்கன்னா, டைரக்டர் ஹரியோட படம்லாம் பாத்தீங்கன்னா கோயில் பின்னணியில தான் கதை திரைக்கதை வசனம் போட்டு ஹரின்னு போடுவார். ஸோ இப்படி எல்லாருக்கும் வந்து என்னன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்ன்றது பேசிக்காவே வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். தமிழ் சினிமால வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். தமிழ் சினிமால வந்து சென்டிமெண்ட்ல வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து சில பேரை வந்து நம்ம ராசி இல்லாத நடிகை அப்படின்னு வந்து முத்திரை ஊத்திடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து அந்த நடிகை வந்து வளர்ந்து வர்றதுன்றது ஒரு கஷ்டமான விஷயம். அப்படி மீறி வளர்ந்து ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. அதே போல வந்து ஒரு மியூசிக் ஒளிப்பதிவு கூடத்துல வந்து கரண்ட் கட்டணம், ஷூட்டிங் சமயத்துல வந்து ஒரு கரெக்டா வந்து நடிக்கல, இவர் வந்து நடிகருக்கான லாய்க்கு அற்றவர் அப்படின்னு சொல்லி பிற்காலங்கள்ல வந்து தன்னுடைய கடின உழைப்பால முயற்சியால பெரிய நடிகர்களாக வளர்ந்தவங்களும் இங்க தமிழ் சினிமால வந்து இருக்க இருந்திருக்காங்க. ஆர் சிவாஜி சார் படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட் எப்பயுமே இருக்கும். சென்டிமெண்ட் இல்லாத படங்கள் வந்து இருக்காது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிகர் எம்ஜிஆர் வந்து என்னன்னா முதலமைச்சர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களா இருந்தாலும் அவர் படத்துல இடம்பெற்ற வசனங்கள், அதாவது எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவ் தன்மையோட இருக்கும். ஒரு அதாவது ஏழைகள் ஏழைகள் வந்து நல்லவர்களாகவும் பணக்காரர்கள் கொடியவர்களாகவும் தான் காட்டப்படும். ஸோ அப்ப அந்த காலகட்டத்துல அது வந்து ஒரு படமா நம்ம பாக்குறப்ப ஓகே அப்படின்றதுதான். ஆனா எந்த ஒரு படத்துலயும் வந்து பணக்காரர்கள் நல்லவர்களாகவும் ஏழைகள் கொடியவர்களாகவும் வந்து பெருசா காட்டின மாதிரி தெரியல. வேணா இப்படி வந்து காமிச்சிக்கலாம், அதாவது நம்ம வந்து பணக்கார வீட்டுல ஒரு ஏழை வந்து திருடிட்டு போறான் ஸோ அப்படின்ற மாதிரி வந்து சில இடத்துல வேணா இருக்கும் தவிர, ஸோ தமிழ் சினிமா அப்படிதான் இருக்கு. இங்க வந்து பேசிக்காவே வந்து என்னன்னா அப்படிதான் வந்து ஆரம்பத்துல இருந்து உருவாக்கப்பட்டு வந்திருக்கு. எம்ஜிஆர் நடிகர் எம்ஜிஆருக்கு பின்னாடி வந்து பாடல் எழுதினவங்களும் சரி, அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணவங்களும் சரி பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்துச்சு. சிவாஜி சாருக்கும் அப்படிதான் இருந்துச்சு. அதனுடைய அதாவது என்னன்னா அவருடைய நடிப்பு கதாபாத்திரங்கள் அப்படிதான். நம்ம வந்து என்னன்னா எம்ஜிஆரை வந்து ரஜினியாகவும் வந்து சிவாஜி சாரை வந்து கமல் சாராகவும் வந்து தான் நம்ம வந்து உருவப்படுத்துறோம். ஸோ அப்படிதான் நம்ம வந்து என்னன்னா படைப்புகள் நம்ம வந்து அப்படிதான் நம்ம வந்து பொருத்தி பார்க்கிறோம். சினிமால வந்து சென்டிமெண்ட் இல்லாத நடிகர்களே இல்லை. அதாவது நீங்க வந்து நடிகருக்கு வேணா சென்டிமெண்ட் வந்து இருக்கலாம், இல்லாம போகலாம். ஆனா படத்துக்கு சென்டிமெண்ட் இருக்கு. இப்ப வந்து விஸ்வாசம் அஜித்தோட படங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஜித் சாருக்கும் அந்த பொண்ணுக்கும் இடைப்பட்ட உறவு இருக்குல்ல, அதை வந்து சொன்ன விதங்கள் ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா காமெடியும் அதுல எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா சொல்லப்பட்ட விதம் அந்த ஃபீல் அதுதான் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து டி இமான் சாரோட மியூசிக்லையும் சரி ஒரு வேற லெவல்ல இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வாசல் படத்துலயும் சரி, சின்ன தம்பின்ற படத்துல சரி, ஆஹ் சின்ன கவுண்டர் படம், அண்ணாமலை, ஸோ இந்த மாதிரி படங்கள்ல பாத்தீங்கன்னா மனோரமா அவங்க வந்து என்னன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட். அவங்க எல்லா இடத்துலயும் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் அவங்க அதாவது ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட நடிக்கிறப்ப அதனுடைய பிம்பங்கள் வேற மாதிரி இருந்துச்சு. பார்வையாளர்கள் எண்ணிக்கை கூட்டுறப்ப வந்து பல படங்கள் அவங்க நடிச்ச எல்லா படங்கள்லயும் பாத்தீங்கன்னா சில பெரிய பெரிய ஆர்டிஸ்டோட நடிச்ச எல்லா படங்களும் வந்து பாத்தீங்கன்னா தாய் பாச சென்டிமெண்ட். ஸோ இது வந்து தூக்கலா இருக்கும். நம்ம வந்து ராமராஜன் சார் கங்கை அமரன் கூட்டணி, கரகாட்டக்காரன் வந்து என்னன்னா நம்ம காந்திமதி அம்மா. ஸோ இவங்களுடைய நீங்க சென்டிமெண்ட் இதை சொல்ல முடியுமா? உங்களுக்கு அதை விட அவருடைய தம்பி கதாபாத்திரமா வருவார் கனகா, அவங்க அப்பாவா கேரக்டர் வருவாரு. ஸோ காந்திமதிக்கும் கனகா அவங்க அப்பா கேரக்டருக்கும் டைலாக் நடக்கும். ஸோ நகை காணாம போச்சு. ஸோ அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இந்த கரகாட்டக்காரன் படமே வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து என்டர்டைன்மெண்ட் வேற எதுவும் இல்லை. ஆனா வந்து என்னன்னா எடுக்கப்பட்ட விதம், காமெடி, ஒரு ஒரு சென்டிமெண்ட் சீனு, இதெல்லாம் சேர்த்துதான் வந்து படத்தை வந்து நிறுத்துது. அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் திரைப்படங்கள் வந்து என்னன்னா கண்ணா பின்னா ஆகும்னா ஆயிரம் கோடி அப்படின்றாங்க தவிர இந்த ஆயிரம் கோடி வந்து எப்படி உள்ள வந்து ப்ரொடியூசருக்கு வந்து வருது, எல்லா இடத்துலயும் மணி போய் போய். ஸோ சில விஷயங்கள் சில படத்துல வந்து முன்னாடியே மணி வந்துரும், டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து சில விஷயங்கள் வந்து முன்ன பின்ன மாறி வரும். நம்ம வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து ஈஸியா எல்லாமே சொல்லிடுறோம். ஆனா அப்ப வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு சினிமா வந்து எடுக்கப்படுற விதம் வந்து அதாவது டைலாக்குன்ற விஷயம் வந்து சில படங்கள்ல வந்து நல்லா இருக்கு. இப்ப அயோத்தி மாதிரி படம், அப்புறம் வந்து நம்ம வந்து விமலு கருணாஸ் ஒரு படம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து ஆம்புலன்ஸ் மையமா கொண்ட படம். அந்த படத்துல வந்து டைலாக்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த படம் வந்து ஹிட் ஆகலைன்றது தான் ஒரு பெரிய மைனஸ் தவிர அந்த படம் வந்து சொல்லப்பட்ட விதம், எடுக்கப்பட்ட விதம் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம தமிழ் சினிமால பல படங்கள், அதாவது பெரிய ஆர்டிஸ்ட் படங்களுடைய சென்டிமெண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனா அதே இது சின்ன ஆர்டிஸ்டோ ஒரு புதுமுகம் நடிச்சு சென்டிமெண்ட் பல விஷயம் பண்ணியிருப்பாங்க, ஆனா பெருசா வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்காது. ஸோ அது வந்து தமிழ் சினிமாவுடைய விதி, அதாவது தமிழ் சினிமாவிலே உலக சினிமாலேயே அப்படிதான். ஸோ ஒரு ஆர்டிஸ்டை பொறுத்து தான் வந்து என்னன்னா பிசினஸே இயங்குது, மக்களும் பார்க்க வர்றாங்க.
பாசமலர் படத்துல சிவாஜி, சாவித்திரி இவங்களுடைய நடிப்பு வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அன்றைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் உடைய படங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட் அளவுக்கு அதிகமா இருக்கும். ஆஹ் சிவாஜி படத்துலயும் அளவுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு டீம் ஒர்க்கோட வந்து பண்ணாங்க. இன்னைக்கு டீம் ஒர்க்கோட தான் பண்றாங்க. ஆனா என்னன்னா எல்லா இடத்துலயும் வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் போட்டு அவங்களுடைய பேர் போடுறப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து எழுத்தாளருக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம்ன்றது வந்து ஒரு பேமெண்ட் வந்து சில பேத்துக்கு கரெக்டா கிடைக்குது, சில பேத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் கம்மியா தான் இருக்கும். ஒரு கதை இலாக்கான் குழுன்னு இருக்கும். அதனுடைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு விஷயத்திலையும் பொய் மட்டுமே கலந்திருக்கிற ஒரு விஷயமாகவே செயல்படுது. அங்க அப்ப வந்து என்னன்னா பொய் இருக்கும். ஆனா வந்து அந்த பொய் வந்து ஒரு லிமிட்டா இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ட்டையும் சரி, ஒரு எல்லாத்துட்டையும் சரி ஒரு நேர்மை இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து என்னன்னா நேர்மையை விட பொய்யுடைய பங்கு அதிகமானனால நம்மளால வந்து இன்னைக்கு என்னன்னா படமா ப்ரொடியூசர் கிடைச்சிச்சா நம்ம ஒரு ஹீரோட்டே போய் பேசுறப்ப வந்து என்னன்னா சார் அதெல்லாம் வேணாம் சார், ப்ரொடியூசர் கிடைச்சிச்சா அதுக்கடுத்து போங்க. சோ அப்படிதான் இருக்கு தவிர அப்போ வந்து ஒரு படம் ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடியே ஒரு கதை இலாக்கா, அதனுடைய குழு, அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு வந்து அது வந்து சில இடத்துல தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்க போனாலும் சார் ப்ரொடியூசர் இருந்தா சொல்லுங்க அப்படிதான். ஒரு சில இடத்துல வந்து என்னன்னா அந்த ஒரு ஒருத்தன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நல்லா உழைச்சிருப்பான், அவனை வந்து ஹீரோக்கு பிடிச்சிருக்கும், அவனை வந்து தூக்கி விடுவாங்க. சரி நீ நான் உனக்கு கால் சீட் கொடுக்குறேன், நீ அவரை போய் பாரு. ஸோ அப்படி தூக்கி விடுறவங்க இன்னைக்கும் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் தப்பா எல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ இன்னைக்கு வந்து என்னன்னா பொய்கள் நிறைய அதிகமாயிருச்சு. ரெண்டாவது வந்து என்னன்னா ஒரு கதை இலாக்கா குழுன்றது வந்து சில பேர் வந்து பண்றாங்க. அதாவது எப்படின்னா ரெண்டு இதுல ரெண்டு விஷயம் நேர்மையா வந்து பேர் போடுறாங்க. ஒரு சில இடத்துல வந்து அவனுக்கு பேமெண்ட்டை கொடுத்துட்டு இவங்க பண்றாங்க. இப்ப சில நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் எழுதுவாங்க. அது வந்து உண்மையில் எழுதுறாங்களா, சோ எழுதலாம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சில இது வந்து என்னன்னா பாடலாசிரியருக்கு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அவர் பேரை போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு சினிமால. என்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே வந்து சென்டிமெண்ட் வந்து தவிர்க்க முடியாது.